Sivaganga அருகே முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் பதினான்கு மாட்டு வண்டிகள் பங்கேற்பு.
பசுபதியா மாணிக்கமா கடுமையான போராட்டத்தில் சிரஞ்சீவியா பாண்டியா
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை திருப்பத்தூர் சாலையில் நகரம்பட்டி விலக்கு ரோட்டில் துவங்கிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் நான்கு மாட்டு வண்டிகளும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது வண்டிகளும் பங்கேற்றன. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை வடக்கு ஒன்றிய செயலாளர் கென்னடி துவக்கி வைத்தார். அதேபோல் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தை மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் பவானி கணேசன் துவக்கி வைத்தார். இரு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த பந்தயம் வீழநேரியிலிருந்து ஒக்கூர் வரை எட்டு கிலோமீட்டர் மற்றும் ஆறு கிலோமீட்டர் தூரம் எல்லை நிர்ணயித்து போட்டிகள் நடைபெற்றன. இதில் சிவகங்கை மாவட்டம் பல்வேறு பகுதிகளில் இருந்து மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. விட்டநேரி, மதகுப்பட்டி, நகரம்பட்டி, ஒக்கூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மாட்டு வண்டி பந்தய ஆர்வலர்கள் சாலையின் இருபுறங்களிலும் திரண்டு இருந்து உற்சாகமாக கண்டுகளித்தனர். பந்தயத்தின் முன்னும் பின்னும் ஏராளமானோர் இருசக்கர வாகனத்தில் சென்றவாறு மாட்டு வண்டி பந்தயத்தை கண்டுகளித்தனர்.
முதல் பரிசு பெறுவதற்கு பெருசா இருக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். போட்டு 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 வேன் போட்டா வேன் போட்டா பாக்கட்டு தியாக ரஞ்சனா பாகனி சொல்லி பைக்கடா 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 அட பைக்கடா. பாப்பா நஜீத் பிரதா காளி காப்பா நஜீத் பிரதா எம்எம்ஏ நண்பர்கள். காளி காப்பா நஜீத் பிரதா தெற்குத்தெரு எம்எம்ஏ நண்பர்கள். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவதாக பாகனில் தொழிலதிபர் புகழேந்தி.
குட்டிகளோட போகலாம். நின்று வாங்கினேனே. முன்னாடி போ, முன்னாடி முன்னாடி போ.
உருவாக்கிய களப்பாக்கம் தியாகராஜன் அம்பலா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு முதல் பரிசை பெறுவதற்கு காளிகாப்பா தெற்கத்தர் எம் எம் ஏ பிரதாப். இரண்டாவதாக பாகனேரி தொழில்.